ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடி வரையில் அமைக்கப்பட்டுள்ள 143 கிலோ மீட்டர் நீளத்திற்கான இயற்கை எரிவாயு குழாய் திட்டத்தால் தமிழகத்தின் 10 மாவட்டங்களுக்கு பயன் கிடைக்கும். பிரதமர் தொடங்கி வைத்த திட்டங்களில் ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடி வரையில் 143 கிலோமீட்டர் நீளத்திற்கான இயற்கை எரிவாயு குழாய் திட்டம் தமிழக பொருளாதாரத்திற்கு முக்கியமான ஒன்று. இந்த திட்டம் ரூபாய் 4,500 கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டமாகும். முடிக்கப்பட்ட இந்த எரிவாயு குழாய் திட்டத்தை நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார் பிரதமர் திரு narendra modi. இதுகுறித்து பிரதமர் கூறுகையில், இந்த திட்டம் மூலம் ONGC எரிவாயு உற்பத்தி வளாகங்களில் கிடைக்கும் எரிவாயுவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்றார். இதன் மூலம் எண்ணூர், திருவள்ளூர், பெங்களூரு, புதுவை, நாகப்பட்டினம், மதுரை, தூத்துக்குடி பகுதிகள் மிகுந்த பயன்பெறும். நகர எரிவாயு திட்டங்களை செயல்படுத்தவும் இந்த எரிவாயு குழாய் திட்டம் உதவிகரமாக இருக்கும் என்று கூறினார். தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் ரூபாய் 5,000 கோடி செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ONGC எரிவாயு உற்பத்தி வளாகத்திலிருந்து தூத்துக்குடியில் உள்ள ஸ்விக் வளாகத்திற்கு நேரடியாக எரிவாயு வழங்கப்படும். இதனால் உரம் தயாரிப்பதற்காக குறைந்த விலையில் ஸ்விக் நிறுவனத்திற்கு இதன் மூலம் எரிவாயு கிடைக்கும். சேமிப்பு கிடங்கு வசதி எதுவும் இல்லாமல் தொடர்ச்சியாக கச்சா பொருளாக இந்த எரிவாயு கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது என்றார். இதன் மூலம் ஆண்டுதோறும் உற்பத்தி செலவில் ரூபாய் 70 கோடி முதல் ரூபாய் 95 கோடி வரையில் மிச்சமாகும். இதனால் உரத்தின் உற்பத்தி விலை குறையும், விவசாயிகள் பயன்பெறுவர் என்று பிரதமர் கூறினார்.